கடவுள் மிகவும் அன்பானவர், இரக்கமுள்ளவர் என்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் நாம், அவர் நீதி உள்ளவர் என்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. கடவுளின் அன்பு நீதியை மறுத்த அன்பாக இருக்க முடியாது. We are ready to accept that God is loving, God is merciful, but we are not that prepared to accept God is also just. God's love cannot be meaningful without justice, because the minimum requirement of love is justice. இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தை ஒட்டி ஒரு சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய நாட்களில் முதல் வாசகம் யாக்கோபு திருத்தூதர் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசிக்க நாம் கேட்கின்றோம். மிகவும் அருமையான எளிமையான கருத்துக்களை அவர் நமக்கு வழங்குகிறார். எவ்வாறாக செயல்களில் வெளிப்படாத விசுவாசம் வீணான விசுவாசம், அதேபோல் நாம் பொறாமைப்படுவதால் எதையும் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வதில்லை என்றெல்லாம் சொல்லி நமக்கு அறிவுரை கொடுக்கின்றார். இன்றைய வாசகத்திலும் கூட நாம் செல்வத்தை எவ்வாறு சரியாக கையாள வேண்டும் என்று நமக்கு சொல்லுகின்றார். செல்வர்களை கேளுங்கள், உங்களுக்கு வரப்போகும் இழிநிலையை நினைத்து அலறி அழுங்கள், உங்கள் செல்வம் மக்கி போகிவிடும், உங்களுடைய ஆன்மா உங்களுடைய வாழ்வு என்னாகும் என்று சிந்தித்து பாருங்கள் என்றெல்லாம் நமக்கு சொல்லுகிறார். அதில் ஒரு குறிப்பிட்ட கருத்து, நீங்கள் கொடுக்க வேண்டிய கூலியை பிடித்து கொண்டீர்கள், அந்த வேலையாட்களின் கூக்குரல் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. இது நம்மை அதிகமாக சிந்திக்க வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இது ஏதோ கூலி கொடுக்க அந்த ஒரு சூழ்நிலை மட்டுமல்ல, எதையெல்லாம் நாம் நியாயமாக நீதியின்படி செய்ய வேண்டுமோ அதை செய்யாத போது கடவுள் நமக்கு எதிராக கேள்வி கேட்கின்றார் என்ற கருத்தை தான் இது குறிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அன்பு, கடவுள் அன்பு செய்கிறார் உண்மைதான். ஆனால் அந்த அன்பின் அடிப்படையான குறைந்தபட்ச தேவை நீதி. எனவே கடவுளுடைய அன்பு நீதியை கடந்து நமக்கு நிறைய செய்யலாம், ஆனால் நீதியை அவர் எதிர்பார்ப்பார். ஏனெனில் அன்பு உண்மையான அன்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அடிப்படையில் அங்கே நீதி நியாயம் இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தனுடைய அம்மா அப்பா நான் ரொம்ப அன்பு செய்கிறேன், அம்மா அப்பா இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், அவங்களால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படிலாம் நிறையா சொல்லிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச அரவணைப்போ குறைந்தபட்ச பராமரிப்போ குறைந்தபட்ச செயல்களை செய்யவில்லை என்று சொன்னால் அவருடைய அன்பு அர்த்தமுள்ள அன்பாக இருக்க முடியுமா? முடியாது. ஏனெனில் தன்னுடைய பெற்றோர்களை அன்பு செய்கிறேன் என்று அவர் சொன்னால் அவர் நீதியின்படி என்ன எதிர்பார்க்கப்படுகிறதோ அவரிடமிருந்து அதை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அன்பிற்கு அர்த்தம் கிடையாது. அதே போல நீதியானது அன்பானது நீதி என்ன எதிர்பார்க்கிறதோ அதை கடந்து செல்லும். நிறைய செய்யலாம், ஆனால் குறைந்தபட்சம் செய்ய வேண்டும். இதைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தி 20ஆம் அத்தியாயத்தில் ஆண்டவர் இயேசு கொடுக்கக்கூடிய அருமையான அந்த உவமையில் நாம் பார்க்கின்றோம். காலையில் 9 மணிக்கு வேலைக்கு வந்தவருக்கும் அதே கூலி, மாலை 3 மணி 5 மணிக்கு வந்தவருக்கும் அதே கூலி. இங்கே நீதி மறுக்கப்படவில்லை. கடைசியாக 1 மணி நேரம் வேலை செய்தவருக்கும் ஒரே சம்பளம், காலையிலிருந்து வேலை செய்தவருக்கும் ஒரே சம்பளம். அங்கே நீதி மறுக்கப்படவில்லை. ஆனால் இறுதியில் வந்தவருக்கு அதிகமாக கொடுப்பதன் காரணம் அன்பு. ஏனெனில் இறுதியில் வந்த அவரும் கூட அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவருக்கும் அன்றாட தேவைகள் இருக்கிறது. மேலும் அவர்களும் காலையிலேயே உழைக்க தயாராகி விட்டார்கள். ஆனால் அவர்களை வேலைக்கு அமர்த்த யாரும் இல்லை. எனவே கடவுளுடைய அன்பு நீதியை அடிப்படையாக வைத்தது, அந்த நீதியை கடந்து செல்லும். அதேபோல கடவுளுடைய அன்பு கண்மூடித்தனமானது என்று கூட சொல்ல முடியாது. ஏனெனில் வீட்டில் சோம்பேறித்தனமாக தூங்கி கொண்டிருந்தவர்களை எழுப்பி எழுப்பி அவளுக்கு இந்த சம்பளத்தை கொடுக்கவில்லை. மாறாக உழைக்க தயாராக இருந்தார்கள், உழைத்தார்கள். அதனை இறைவன் பார்த்து அவர்களுக்கு அதனை கொடுக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, இறைவன் அன்பானவர் என்று சொன்னால் அங்கே குறைந்தபட்சம் நீதியை அவர் நிலைநாட்டுவார். நீங்கள் நமக்கே தெரியும், பெற்றோர்கள் வீட்டில் 2 பசங்க இருக்காங்க, பெரிய பையன் சின்ன பையனை போட்டு அடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து பெற்றோர்கள் சும்மா இருப்பாங்களா? நான் பெரிய பையனை அன்பு செய்கிறேன், சின்ன பையனை அன்பு செய்கிறேன், எப்படி பெரிய பையனை கண்டிக்கிறது? சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சின்ன பையனுக்கு எதிராக ஒரு அநீதி நடக்கும்போது அல்லது அவனை ஏய்த்து பிழைக்கும் போது அந்த பெரியவனை தண்டிப்பார்கள், கண்டிப்பார்கள். எந்த அன்பு சிறியவனிடம் இருக்கிறதோ அதே அன்பு தான் அந்த பெரியவனை கண்டிக்கவும் வைக்கிறது. அதேபோல் அந்த பெரியவனை கண்டிப்பதும் கூட இவன் நல்லவனாக திரிந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கண்டிக்கின்றார்கள். எனவே அன்பு இருக்கிறது என்பதற்காகவே அங்கே நீதி இருக்காது, இருக்க முடியாது என்று நாம் நினைப்பது தவறு. இன்று நம்முடைய அன்றாட வாழ்வில் எவ்வளவு எளிதாக அடுத்தவுடைய உழைப்பை நாம் அபகரிக்க பார்க்கின்றோம். அது நம்முடைய வீட்டில் வேலை செய்கிற பணியாளர்களாக இருக்கலாம், டிரைவராக இருக்கலாம், குக்ஸ் சமையல்காரங்களாக இருக்கலாம், அல்லது நம்ம ஸ்கூலில், சர்ச்சில், கான்வெண்ட்டில், ஆஃபீஸில், ஸ்கூலில் வேலை செய்கிற பியூன்ஸு, அட்டண்டர்ஸு, இவங்களுடைய வேலைகளெல்லாம் நம்ம எளிதாக அபகரிக்கின்றோம். அதற்கான உரிய கூலியை நாம் தருவதில்லை. கேட்டால் இங்கே தானே வேலை செய்கிறான், கூட ஒரு மணி நேரம் வந்து வேலை செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்கியூ பண்ணுறோமே ஒழிய அந்த உழைப்பிற்கும் நாம் சரியான கூலியை கொடுக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல சமயங்களில் எக்ஸ்ட்ரா ஒர்க், எக்ஸ்ட்ரா வேலை செய்யும்போது அவளுக்கு எக்ஸ்ட்ரா நாம் சம்பளம் கொடுத்தால் ஏதோ நம்முடைய இரக்கத்தின் அடிப்படையில், நம்முடைய மனிதாபிமான அடிப்படையில் அல்லது தாராள மனதின் அடிப்படையில் கொடுக்கிறோம் என்று நினைக்கின்றோம். அது தவறு. எக்ஸ்ட்ரா வேலை செய்யும்போது எக்ஸ்ட்ரா சம்பளம் பெறுவதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது, நமக்கு கடமை இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இது பற்றி நாம் நிறைய பேசலாம், சிந்திக்கலாம். கடவுளுடைய அன்பை எதிர்பார்க்கிற நாம், கடவுளுடைய இரக்கத்தை எதிர்பார்க்கிற நாம், அவர் நீதியுள்ளவர் என்பதை உணர்ந்து வாழ அழைக்கப்படுகிறோம். சிந்தித்து பார்ப்போம்.